அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 46வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். அசுத்த விவ்வுணவை புசித்திடும் அளவும் அச்சுத்தவத்தையை நீங்கி அச்சுத்தவத்தையினை விழுங்கிடும் சுத்தவத்தை வந்து அடைதலே இல்லையாம். அசுத்தவிவ் உணவை சுத்தமதாக அகத்தினிற் பாவனை செய்தால் அசுத்தவிவ் நினைவை நீங்கிய நினைவை அகத்தினிற் பொருந்தியே நிற்கும். ஆக இந்த பாடலின் முதல் வரி அசுத்த விவ் உணவை புசித்திடும் அளவும் என்பது, அசுத்த உணவு என்பது இங்கு உருவங்களால் வருகின்ற இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்ற என்பதுதான் இங்கே புசித்திடும் அளவு, அனுபவிக்கின்ற அளவும், இங்கு உருவங்களை அனுபவிக்கின்ற அளவும் என்றுதான் இதனுடைய பொருள். அந்த சுத்த அவத்தையை நீக்கி அசுத்த அவத்தையினை விழுங்கிடும் சுத்த அவத்தை வந்து அடைதலே இல்லையாம் என்பது இங்கே சுத்தவத்தை அசுத்தவத்தை என்று இரண்டு குறிப்பிடப்படுகிறது. அசுத்த அது அவத்தைகள் மூன்று என்று கூறுவார்கள். கேவல அவத்தை, சகல அவத்தை, சுத்த அவத்தை. இதில் ஒன்றைத்தான் சுத்த அவத்தை என்றும் சுத்தவத்தை சுத்தவத்தை என்றே குறிப்பிடுகின்றார். கேவல அவத்தையும் சகல அவத்தையும் இங்கே அசுத்த அவத்தை என்று குறிப்பிடுகின்றார். ஆக இங்கே நீங்கி அசுத்த அவத்தையினை விழுங்கிடும் சுத்த அவத்தை வந்து அடைந்தலே இல்லையாம் என்பது ஒன்றை ஒன்று விழுங்கும். அதாவது இரவு அனுபவத்தில் இருக்கும்போது பகல் வந்த உடனே அந்த இரவு என்கின்ற அனுபவத்தை அந்த பகல் என்கின்ற அனுபவம் விழுங்கிவிட்டது என்று சொல்லுவார்கள். முன்னே இரவு என்ற அனுபவம் எங்கே சென்றது என்று சொன்னால், பகல் என்ற அனுபவம் வந்தவுடனே அந்த பகல் அனுபவத்திலே இந்த இரவு அனுபவம், பகல் அனுபவம் இரவை முழுங்கிவிட்டது என்று சொல்லுவார்கள். அது மாதிரி ஒரு மனிதன் முதலிலே இப்பொழுது நாம் இருப்பது கேவலவத்தை, அதாவது கருவி கரணங்கள் எல்லாம் குறைவது. இப்போ நனவுலே நமக்கு 36 கருவிகள், கனவுக்கு போகும்போது 26 கருவி, அதுக்கு கீழே சுழுத்திக்கு போகும்போது 3 கருவி என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆக கருவிகள் குறைவது கேவலவத்தை. நாம் இப்போது உறங்கும்போது கனவுக்கு போது கேவலவத்தில் இருக்கின்றோம். சகலவத்தை என்பது இப்போ நாம் இருக்கிறது.
ஆக இதுக்கு அடுத்த நிலையாகிய சுத்தவத்தைக்கு நாம் செல்ல வேண்டும். சுத்தவத்தைக்கு போகும்போது அங்கே அருள் தன்மையோடு பொருந்தி இருக்கிறது தான் சுத்தவத்தை, அல்லது கேட்டல், சிந்தித்தல், தெளிதல் என்று அது சாதனமாக்கு, தெளிதல், ஆனந்தித்தல், நிஷ்டை கூடுதல் என்று சாதனமாகும். அது வேறொரு வகையிலே சொல்லப்போனால் அருள் தன்மையோடு பொருந்தி இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள். அதாவது சுத்த சன்மார்க்கத்தினுடைய இயல்பு அருள் தன்மையோடு இருப்பது என்றெல்லாம் வள்ளலார் குறிப்பிடுவார். சுத்தம் என்றால் அருள் தன்மை மட்டும்தான் அங்கே இருக்கும். அந்த சுத்தவத்தில் இருப்பவர்கள் அந்த அருளை தான் புசிப்பார்கள். இந்த உடம்புல இருக்கிற கருவிகளை பயன்படுத்தி இந்த உலகத்தை அவர்கள் புசிக்க மாட்டார்கள் என்று சொல்லுவார்கள். ஆக அதை தான் இங்கே சொல்கிறார், ஒன்றை ஒன்றொன்று விழுங்கும். இப்பொழுது நாம் சகலத்திலே இருக்கின்றோம், இதுவரைக்கும் தான் நமக்கு உலகம் இருக்கும். வேறொரு அனுபவம் இருக்குது. சுத்தாவத்தை என்பது இன்னொரு அனுபவம். அந்த அனுபவத்தில் இந்த உலக பொருட்கள் எல்லாம் நம்ம ஒரு பொருட்டாக எடுத்து கொள்ளாது. இந்த உயிர் அல்லது இந்த ஆன்மா பொருட்டாக எடுத்துக்கொள்ளாது. அருள் தன்மையிலே அருவத்தையே கண்டு கொண்டிருக்கும். உலகத்தில் இருக்கின்ற அருவமாகிய அருளை மட்டும்தான் அங்கே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலைக்கு தான் சுத்தாவத்தை என்று பெயர். அப்போது நமக்கு பின் ஒரு காலத்தில் அந்த சுத்தாவத்தை, இப்பொழுது இருக்கின்ற இந்த சகலாவத்தை போய் சுத்தாவத்தை வந்து விட்டால் இப்பொழுது இருக்கின்ற இது மறைந்துவிடும், இந்த அனுபவம் எல்லாம் மறைந்துவிடும். ஆக அதை தான் விழுங்கிடும் என்று சொல்லுகிறார். அதாவது அசுத்தவத்தையினை விழுங்கிடும் சுத்தவத்தை வந்து அடைதலே இன்றாம் என்பது எப்பொழுது, அதாவது சுத்தவத்தை வந்து அடைவதே என்பது இல்லை. எப்பொழுது என்று சொன்னால், நாம் இந்த உருவங்களை புசிக்கின்ற வரைக்கும் எப்படி நமக்கு சுத்தவத்தை ஏற்படும்? நாம் தான் இந்த உருவத்திலே பற்று கொண்டு இதிலேயே இருக்கின்றோமே. ஆக இந்த அசுத்தவத்தையினை விழுங்கக்கூடிய அந்த சுத்தவத்தை நமக்கு வரவே வராது. எது வரைக்கும் என்றால், நாம் இந்த உருவங்களால் வருகின்ற இன்ப துன்பங்கள் அனுபவிக்கின்ற வரைக்கும் நாம் அங்கு மேல்நிலையான சுத்தவத்தைக்கு செல்ல முடியாது என்பதை குறிக்கவே இப்படி குறிக்கின்றார். அடுத்தது, அசுத்த இவ் உணவை சுத்தமதாக அகத்தினில் பாவனை செய்தால். ஆக அந்த திருவருள் தான் இந்த உருவங்களை எல்லாம் படைத்து இயக்கிக் கொண்டிருக்கின்றது. ஆக அசுத்த உணவை, அசுத்தமாக இருக்கின்ற இந்த உருவங்களால் வருகின்ற இன்ப துன்பங்களிலே சுத்தமதாக அகத்தினில் பாவனை செய்தால், சுத்தமாக என்றால் அருவமாக பாவனை, சுத்தமதாக என்றால் அருவம்தான், அருவம் அருள் தன்மை என்றுதான் சுத்தத்தை குறிக்கும். அகத்தினில் பாவனை செய்தால் அசுத்த நினைவு, இந்த அசுத்த பொருட்களாலே உள்ளே நமக்குள்ளே பதிந்திருக்கக்கூடிய அந்த நினைவு நீங்கிய நினைவு. நம்முடைய மனதிலே இந்த உருவங்களை பார்த்து இதனால் ஏற்படக்கூடிய பதிவு நீங்கி அகத்தினிற் பொருந்தியே நிற்கும்.
ஆக அகத்திலே இந்த உருவங்களால் வந்த பதிவுகள் எல்லாம் நீங்கி சுத்த நினைவாகவே நிற்கும் என்பதுதான் இதனுடைய பொருள். மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.